வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, காய்கறிகள் எல்லாம் போட்ட புட்டு கொத்து தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து கடாயை வந்து அடுப்பில் வைப்போம். கடாயில் வந்து சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது காய்கறிகள் எல்லாம் பொரித்த எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயில் தான் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அஞ்சு முட்டை எடுத்து ஒரு பவுலில் தனித்தனியாக ஊற்றிட்டு அதை வந்து இதில் போட்டு நல்லா பொடி மாஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அப் நம்ம இந்த மாதிரி தனியாக பண்ணும்போது தான் முட்டை வந்து உதிரி உதிரியாக வரும். அதனால் நீங்கள் நல்லா பொடி மாஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எப்போயுமே முட்டை ஊ போட்டுட்டு வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். நம்ம சிம்மில் வச்சோம்னு சொன்னால் அந்த மாதிரி வராது. அதனால் அடுப்பை ஹையாக வச்சு இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. இதில் நான் சால்ட் எதுவுமே போட தேவையில்லை. நம்ம காய்கறிகள்லாம் போட்டு வதக்கும் போது வந்து அதில் வந்து நான் போட்டு போட்டுப்பேன். அதனால் நம்ம முட்டையை வந்து பொடி மாஸ் மாதிரி எடுத்தாச்சு. இந்த முட்டை வந்து நல்லா பொடி மாஸ் மாதிரி ஆகுது பாருங்கள். அடி பிடிக்காமல் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம காய்கறிகள் வந்து போட போகிறோம். இதுக்கு வந்து தேவையானது வந்து நான் வந்து பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா, கத்தரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கும் போது தான் இந்த மாதிரி புட்டு கொத்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த முட்டையிலேயே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா கிளற போகிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம முட்டை பொடி மாஸ் வந்து இப்படியே இதில் வச்சு இது பண்ணாலும் அடிப்பிடிச்சிடும். அதனால் இப்போ நம்ம முட்டையை வந்து நல்லா தொ தொடர்ந்து பொடி மாஸ் மாதிரி ஆக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் போடுவோம். வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும். ஃபுல்லாக கோல்டன் கலர் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது. அப்போ தான் வெங்காயம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அடுத்தது நம்ம பொரித்து வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த முட்டை காய்கறிகள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உண்மையாகவே அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த புட்டு கொத்து வந்து நீங்கள் காய்கறி போடாமல் கூட வெறுமனே முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு கூட பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம புட்டு கொத்தில் போட்டு கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் பசங்க ரொம்பவுமே விரும்பி காய்கறிகளை சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு சால்ட்டு போட்டுட்டு மிளகாத்தூள் போடுறோம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். சிக்கன் குழம்பு வைக்கிற போது இருக்கிற மிளகாத்தூள் தான் போடுறேன். உங்களுக்கு தனி மிளகாத்தூள் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இந்த காய்கறி, முட்டைகள், முட்டை மசாலாலாம் சேர்ந்து நல்லா மசாலா வந்து சேரட்டும். அப்போ சேர்ந்ததுக்கப்புறமா தான் நமக்கு வந்து மசாலா வந்து நல்லா வேகட்டும். அதுக்கு நீங்கள் இப்போ மசாலா போட்டதுக்கப்புறமா அடுப்பை வச்சு நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சுட்டு தீயை வந்து இப்போ பெருசாக வச்சோம்னு சொன்னால் அடி அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்குங்க. வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அவிச்சு வச்சுருக்கிற புட்டை வந்து கோதுமை மாவில் வந்து நான் ஆல்ரெடி புட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அந்த புட்டை தான் இதில் போட்டு நம்ம கிளற போகிறோம். பார்த்திங்கன்னா உண்மையாகவே புட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ அதனால் இந்த காய்கறிகள் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா எல்லாம் பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதானதுக்கு அப்புறமா இதில் வந்து நீங்கள் புட்டு புட்டு போட்டு கிளறிக்கலாம். இப்போ நம்ம இந்த புட்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டு வதக்குவோம். வதக்கினதுக்கு அப்புறமா தான் இதில் வந்து நீங்கள் புட்டு போட்டு கிளறிட்டும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு என்ன எப்படி தோணுதோ நீங்கள் அதனால் கரம் மசாலா போட்டாட்டிக்கும் பரவாயில்ல. ஆனால் வாசனைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கறி கறி போட்ட மாதிரி இருக்கும். கறி மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கிட்டு புட்டை போட்டு நான் கிளறேன். கிளறுனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பெப்பரும் போட்டு நல்லா கிளறுங்க. கிளறுனதுக்கப்புறமா பாருங்கள், உண்மையாகவே சூப்பரான ஒரு புட்டு கொத்து வந்து ரெடியாக இருக்கும் உறவுகளே. நீங்களும் இதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. வெறுமனே புட்டண்டா அவிச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காய்கறிகள் முட்டைகள் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கள் எவ்வளவு கலர்ஃபுல்லான இருக்குன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.